Diabetes mellitus, blood sugar level அதிகமாக இருக்குது, பிளட் சுகர் லெவலை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவாரை. நீங்கள் ஆவாரை ஐந்தின் குணம், ஆவாரையுடைய இலை, பூ, காய், பட்டை, வேர் இது ஐந்துக்குமே பிளட் சுகர் லெவலை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. நீங்கள் ஆவாரையுடைய இப்போ பூ எடுத்துக்கிறீங்கன்னா, பூ பவுடர் ஃபார்மில் வாங்கிட்டீங்கன்னா காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் ஆறுன வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த பூவை கஷாயம் மாதிரி வச்சியும் எடுத்துக்கலாம். இந்த ஆவாரையில் இருக்கக்கூடிய நிறைய டேனின்ஸ், சாப்போனின்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ் எல்லாமே பிளட் சுகர் லெவலை நல்லா குறைக்கும். எப்படின்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் சுகரை ஆல்ஃபா குளுக்கோசிடேஸ், ஆல்ஃபா அமைலேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு என்சைம்ஸ் தான் சிம்பிள் சுகராக மாற்றிடுது. சிம்பிள் சுகராக மாறினா தான் ஈஸியாக ரத்தத்தில் கலந்துரும். இந்த என்சைமோடைய வேலையை இந்த ஆவாரையில் இருக்கக்கூடிய நிறைய ஃப்ளேவனாய்ட்ஸ், டேனின்ஸ், சாப்போனின்ஸ்லாம் அழிச்சிறதுனால ஈஸியாக உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை கலக்காமல் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.